இந்த மரணத்தை வச்சு இஸ்லாமியர்கள் மீதும் அதே மாதிரி குறிப்பாக காஷ்மீர் மக்கள் மீதும் வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து Hinduthva குண்டர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இது எங்களால் பார்க்க முடியுது, கண் கூட பார்க்க முடியுது. இதனால Hinduthva அரசியலுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு உணர்ந்த பாஜக, RSS, Bajrangdal, Hinduthva அமைப்புகள் எல்லாமே ஹிமான்ஷிக்கு எதிராக வந்து அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஆபாச அவதூறுகள். என்ன அப்படின்னா, ஹிமான்ஷியோட புகைப்படத்தை மார்பிங் பண்ணி வெளியிட்ட Hinduthva குண்டர்கள் மீது கடுமையான விமர்சனமும் கண்டனமும் சமூக வலைதளங்கள்லையும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி எழுந்திருக்கு. ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்பது நடந்தது. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த தாக்குதலில் 26 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 26 பேர் உயிரிழந்ததுல குறிப்பாக ஒரு காவல் அதிகாரியும் இந்திய கடற்படை வீரரும் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படை அதிகாரி வினய் நர்வாலும் அவரது மனைவி ஹிமான்ஷியும் வந்து பகல்காம் பகுதிக்கு சுற்றுலாத்தலத்துக்கு வராங்க. அப்போதான் வந்து இந்த பயங்கரவாத தாக்குதல் என்பது நடக்குது. அந்த துப்பாக்கி சூட்டில் தான் வந்து மனைவி கண் முன்னே வந்து அவர் வந்து உயிரிழக்கிறாரு. இந்த நிலையில தனது கணவரோட மரணத்தை வச்சு Hinduthva குண்டர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவதூறுகளை வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி போன வாரம் வந்து ஒரு பதிவு அவங்க செஞ்சிருந்தாங்க. அது பெரிய அளவில் வரவேற்பும் கொடுத்திருந்தது. அவங்க என்ன பதிவு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வினய் எங்க இருந்தாலும் நிம்மதியாக இருக்கணும், அதுக்காக முழு தேசமும் வந்து அவருக்காக பிரார்த்தனை செய்யணும், அதை தான் நான் விரும்புகிறேன், எங்களோட விருப்பமும் அதுதான் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க அதை மட்டும் சொல்லலை, இந்த மரணத்தை வச்சு இஸ்லாமியர்கள் மீதும் அதே மாதிரி குறிப்பாக காஷ்மீர் மக்கள் மீதும் வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து Hinduthva குண்டர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இது எங்களால் பார்க்க முடியுது, கண் கூட பார்க்க முடியுது. ஆனால் நாங்கள் இதை விரும்பலை, அமைதி தான் நாங்கள் வந்து விரும்புகிறோம், அதே மாதிரி சமத்துவத்தை தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்தது. அவங்களுக்கு வரவேற்பும் கிடைச்சது. பொதுமக்கள் உட்பட அரசியல் வட்டாரங்கள் உட்பட எல்லாமே அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஹிமான்ஷியோட கருத்துக்கு வந்து சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் ஆதரவு பெருகுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்து முஸ்லீம் சகோதரத்துவ ஒற்றுமை அப்படின்னு சொல்லி ஹேஷ்டாக் உருவாகிற அளவுக்கு வந்து அது பெரிய அளவில் அந்த விஷயம் வந்து வைரல் ஆச்சு. இதனால Hinduthva அரசியலுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு உணர்ந்த பாஜக, RSS, Bajrangdal, Hinduthva அமைப்புகள் எல்லாமே ஹிமான்ஷிக்கு எதிராக வந்து அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஆபாச அவதூறுகள். என்ன அப்படின்னா, அவங்களோட ஃபோட்டோவை மார்பிங் பண்ணி அவங்க வந்து பாகிஸ்தான் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறை பரப்ப ஆரம்பிச்சாங்க. இது பெரிய அளவில் சர்ச்சையையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அது ஒரு குறிப்பாக அவங்கள ஆபாசமாக வெளியிட்ட அந்த அந்த ஃபோட்டோக்கள் வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஹிமான்ஷியோட புகைப்படத்தை மார்பிங் பண்ணி வெளியிட்ட Hinduthva குண்டர்கள் மீது கடுமையான விமர்சனமும் கண்டனமும் சமூக வலைதளங்கள்லையும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி எழுந்திருக்கு. இந்த நிலையில ஹிமான்ஷிக்கு எதிரான விமர்சனங்களுக்கு தேசிய மகளிர் ஆணையம் வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. என்ன மாதிரியான அறிக்கை அப்படின்னா, ஒரு பெண்ணோட கருத்து அல்லது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து கேலி செய்யறத எக்காரணத்து கொண்டு அதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் சொல்லலை, ஹிமான்ஷிக்கு எதிராக சமூக ஊடகங்கள் வந்து குறிவைக்கப்படுறது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஹிமான்ஷிக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து செயல்பட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களையும் அவங்களுக்கு ஆதரவாக பதிவுகள்லாம் போடப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது.
என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து உயிரிழந்துட்டாரு, நான் தன் கண் முன்னாடியே வந்து கணவர் உயிரிழந்திருக்காரு. இப்படி இருக்கும்போது அவங்கள மேலும் மேலும் இன்னும் காயப்படுத்துறது, இந்த மார்பிங் பண்ணி அவங்களோட ஃபோட்டோவை மார்பிங் பண்ணி பாகிஸ்தான்காரங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றது, இது எல்லாமே வந்து Hinduthva குண்டர்கள் மீது கடுமையான விமர்சனத்துக்கும் RSS பாஜக மீது கடுமையான கண்டனங்களும் வந்து அரசியல் வட்டாரங்களையும் பொதுமக்கள் மத்தியிலும் வந்து எழுந்திருக்கு.